இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 1584. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்களோடு இணைஞ்சிருக்க போறோம். அதனால அன்பான சொந்தங்கள் ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா இதை நீங்க கட்டாயம் பண்ணுவீங்க. மிக முக்கியமான பகுதியாக உங்களோடு இது இணைந்து கொள்ள போகிறது. காரணம் என்னன்னு தெரியுமா? தொன்மையை நாங்கள் தொட்டு பல விஷயங்களை உங்களுக்காக அறிய தர காத்திருக்கிறோம். ஐரோப்பாவினுடைய நில அமைப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஐரோப்பாவினுடைய மைய பகுதி என்று சொன்னாலே அது சுவிட்சர்லாந்தா தான் இருக்க முடியும். அப்படியான அற்புதமான வளமான கவர்ச்சிகரமான வரலாறு சுவிட்சர்லாந்துக்கு தாங்க இருக்கு. இதனாலதான் உலகளாவிய நிதி மையமாகவும் நடுநிலையினுடைய மிக முக்கியமான முன்னோடியாகவும் இப்ப வரைக்கும் அது கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி நவீன உலகத்திலையும் நடுநிலையான நிதி மையமா இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்துக்கு தொன்மை என்றது எப்போதுமே அற்புதமான விஷயங்களோடு உள்ளடங்கி இருக்கு. சுவிட்சர்லாந்துல மனித இருப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா 100 1000 வருஷங்கள் கிடையாது, கிட்டத்தட்ட 4 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே பழமையான தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இருந்தாலும் நிரந்தர குடியேற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது சுமார் 11,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அங்க தோன்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிரந்தரமான குடியேற்றங்கள் நிச்சயமாகவே சுவிஸ் வாழ்க்கை முறைக்கு தனித்துவ தன்மையை கொடுத்தது. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ஏரி கரைகள் அற்புதமாக மரத்தால கட்டப்பட்ட கிராமங்களும் அதே போல தொல்பொருள் கண்டுபிடிப்புகளும் தான் அப்படின்னு சுவாரஸ்யமான விஷயமே அடங்கி இருக்குதுங்க. சுவிட்சர்லாந்துல ஆரம்ப குடியிருப்பாளர்கள் அப்படின்னு சொன்னா அது இனக்குழுக்களா தான் இருந்தாங்க. ஒன்னு ஹெல்வெட்டி, இன்னொன்னு செல்டிக். இவங்க தான் இந்த சுவிட்சர்லாந்தினுடைய மிக முக்கியமான ஆரம்ப காலத்து குடியிருப்பாளர்கள். அவர்கள் தான் வாழ்க்கை முறையை இன்றளவுக்கும் கொண்டு கடத்தி இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானதா இருக்கு. கிறிஸ்துக்கு முன்னாடி 3ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இன்றைய சுவிட்சர்லாந்து பகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு ரோமானிய பேரரசோட ஒரு பகுதியாத்தான் மாறத் தொடங்குது. அதுக்கப்புறமா ரோமானிய பேரரசு தன்னோட ஆதிக்கத்தை வலுவாக்குறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா படிப்படியா குடியேற்றங்களை நிறுவுறாங்க. இதுக்கப்புறமா சுவிட்சர்லாந்துக்கே உரித்தான இனக்குழுக்கள் இருக்காங்க இல்லையா, ரோமானிய மயமாக்கலுக்கு, அதாவது ரோமானிய வாழ்க்கை முறைகளுக்குள்ள அகப்படுறாங்க, அதனை ஏற்றும் கொள்றாங்க. இதுக்கப்புறமாக மக்களோட மனசு குமுறலோ தெரியாது, ரோமானிய மேற்கு பேரரசோட வீழ்ச்சி ஆரம்பிக்குது. அது 5ஆம் 6ஆம் நூற்றாண்டுகள்ல நிகழுது. இதனால ரோமானிய நிர்வாகத்துல பாரியதொரு சீர்குலைந்த ஒரு நிலைக்கு தள்ளப்படுது. என்னதான் இருந்தாலும் இன்றைய சுவிட்சர்லாந்தோட பகுதி என்ன சொல்றோம் இல்லையா, அது மேற்கு ஐரோப்பாவினுடைய பிற பகுதிகளைப் போலவே வளர்ச்சி அடைஞ்சதாவே இருந்துச்சுங்க. இப்படி சுவிட்சர்லாந்தோட வளர்ச்சி அன்றைய காலத்திலும் இருந்ததன் காரணமாக ஜெர்மனிய மக்களோட இடம்பெயர்வும் அங்க அதிகரிக்குது. அத வால்கவாண்டரூங் காலம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கூடுதலான மக்கள் சுவிட்சர்லாந்துல குடியேறாங்க. புதிய வாழ்க்கை முறைகளத்தோட மொழிகளையும் அங்க கொண்டு வராங்க. இப்படி எத்தனை மொழிகள் கொண்டு வந்தாலும் ரோமானியர்களுடைய ஆதிக்கம் சீர்குலைஞ்சாலும் ரோமானியர்களால கிறிஸ்தவம் அங்க ரொம்பவே அதிகமா பரவுது. அதனால பேராயங்கள் அதனோட துறவற கட்டடங்களோட சேர்ந்து தேவாலயமும் ஒரு முக்கியமான நில உரிமையாளரா சுவிட்சர்லாந்துல மாறுதுங்க. இப்படி ஐரோப்பாவினுடைய பல பகுதிகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்குள்ள ஏராளமான பேர் வர்றதன் காரணமாக சுவிட்சர்லாந்துல ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்படுது. அதனோட அடித்தளம் 1291ஆம் ஆண்டினுடைய கூட்டாட்சி சாசனமாக உருவாக்கப்படுது. இப்படி சுவிஸ்ல ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்படுற அடித்தளமான அந்த காலத்துல ஊரி, சுவிஸ், அதே போல அன்டர்வால்டன் என்ற 3 கண்டோன்ஸும் இருக்கு இல்லையா, வெளிநாட்டு சக்திகளுக்குள்ள அகப்படாம தங்களுக்கென்னே ஒரு கூட்டணியை உருவாக்கிக்கிட்டாங்க. இவங்களை தவிர 14ஆம் 15ஆம் நூற்றாண்டுகளை எடுத்துக்கிட்டா பழைய சுவிஸ் கூட்டமைப்பு ஒரு தளர்வான வலையமைப்பாகவே உருவாக்கப்படுது. இதனால கூட்டமைப்போட விரிவாக்கம் தொடர்ந்து நீண்டுகிட்டே போகுது. சில பிரதேசங்கள் வந்து தன் ஆர்வமாகவே இணையுது, சிலவை வாங்கப்படுது, சிலது கைப்பற்றப்படுது அப்படின்னு அந்த காலத்துல சொல்லப்படுதுங்க. இப்படி சுவிஸ் கூட்டமைப்போட 8 கண்டோன்கள் இருக்கு இல்லையா, அந்த காலத்துல ஆக்ட் ஓட்ஸ் அப்படின்னு அழைப்பாங்களாம். பொதுவா தங்களுடைய சொந்த விவகாரங்களை அவங்களுக்குள்ளேயே அவங்க நிர்வகிச்சு கொள்வாங்க. இப்படி சொந்த விவகாரங்களை எப்படித்தான் நிர்வகிச்சாலும் பல இனங்களினுடைய கூட்டுத்தானே, அதனால எப்படியாவது சில சில பிரச்சனைகள் வருந்தானே. அது 16ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிக்குது. கிறிஸ்தவ மதத்தோட மேற்கத்திய கிளை இருக்கு இல்லையா, அது கத்தோலிக்கம் அதோட புரொட்டஸ்டாண்டிசம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு மறுமலர்ச்சியை காண்றாங்க. இப்படி பிரிஞ்சதால கூட்டமைப்புக்குள்ள உள்நாட்டு போராட்டங்களுமே உருவாகுது. இப்படி சுவிஸ் கூட்டமைப்பால உள்நாட்டு போர் அங்க வெடிச்சாலும் சுவிட்சர்லாந்து தன்னோட நடுநிலைமையை பராமரிக்கிறதுல வெற்றி பெற்றுச்சு. சுவிட்சர்லாந்து வெளியுறவு கொள்கையில நடுநிலைமை கொள்கையினுடைய வளர்ச்சிக்கான அடித்தளமும் அங்குதான் இடப்படுது. அது 30 ஆண்டு போரின் போது நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறமாக 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகள்ல பாரிய மாற்றங்கள் சுவிட்சர்லாந்துல நிகழ்ந்துகிட்டே இருக்கு. ஆனா 18ஆம் நூற்றாண்டு எடுத்துக்கிட்டா சுவிட்சர்லாந்துல ஒப்பீட்டளவுல அமைதியான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த 18ஆம் நூற்றாண்டுல வேளாண்மையில குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் சுவிட்சர்லாந்துல ஏற்படுது. துணி அத்தோட கடிகார தயாரிப்பு, குடிசை தொழில்கள் எல்லாம் புதுசு புதுசா உருவாகுது. இந்த காலகட்டத்துல என்லைட்மெண்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவொளி இயக்கம் உருவாக்கப்பட்டு அது அறிவுசார் விஷயங்கள், கலாசார பரிமாற்றங்களை ஊக்குவிச்சு கண்டோன் எல்லையும் தாண்டி தேசிய அடையாள உணர்வுகளை எல்லா இடங்கள்லையும் எதிரொலிக்க வச்சதாகவும் சொல்லப்படுது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் கண்ட சுவிட்சர்லாந்துல பிரெஞ்சு புரட்சியும் அதைத் தொடர்ந்து நெப்போலியனுடைய போர் இருக்கு இல்லையா, அது ஐரோப்பா மற்றும் சுவிட்சர்லாந்தினுடைய அரசியல் நிலப்பரப்புல பாரியதொரு மாற்றத்தை கொண்டு வருது. சமத்துவம் அத்தோட சமூக நீதிக்கான கோரிக்கைகள் குறிப்பா கிராமப்புற சமூகங்கள்ல இருந்து எழுப்பப்படுது. குறிப்பா 1798ஆம் ஆண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பிரெஞ்சு படையெடுப்பு நடக்குது. அந்த பிரெஞ்சு படையெடுப்பின் மூலமாக பழைய சுவிஸ் கூட்டமைப்பு சரிவுக்குள்ளாகுது. இந்த பிரெஞ்சு படையெடுப்பு மூலமாக முதல்ல ஹெல்வெட்டிக் குடியரசு, அதுக்கப்புறமாக 1803 கூட்டாட்சி முறைக்கு பதிலாக மாற்றப்படுது. அதுக்கப்புறமாக நெப்போலியனுடைய போர் நடக்குது. அதுல நெப்போலியன் தோல்வி கண்டதுக்கு அப்புறமாக 1815 கூட்டாட்சி ஒப்பந்தம் கண்டோன்களுக்கு கணிசமான சுயாட்சியை வழங்குது. அதாவது ஒவ்வொரு கண்டோனும் தங்களுக்கான அதிகாரங்களை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் உண்மையான கூட்டாட்சி அரசை எப்படியாவது அடையணும்ன்றதுக்கு முன்முனைப்பாகவே நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஆனாலும் உள்நாட்டு போராட்டங்கள் அத்தோட 1847ஆம் ஆண்டோட சோண்டபன் போராட்டம், அதுக்கப்புறமாக பழமைவாத கத்தோலிக்க கண்டோன்கள், அதுக்கப்புறமாக இப்படியான உள்நாட்டு போரையெல்லாம் சமாளிச்சுதான் அந்த உண்மையான கூட்டாட்சி அரசையே அடைய வேண்டி இருந்துச்சு. தாராளவாத கண்டோன்களினுடைய வெற்றி இருக்கலையே 1848ஆம் ஆண்டுல நிலைநாட்டப்படுது. இதுல ஒரு கூட்டாட்சி அரசியல் அமைப்பின் கீழே கண்டோன்களை ஒன்றிணைச்சாங்க. இப்படி பாரிய வளர்ச்சி இருந்த சுவிட்சர்லாந்துல முதலாம் இரண்டாம் உலக போரை எடுத்துக்கிட்டா நேரடி பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் குறிப்பிடத்தக்க பொருளாதார அரசியல் தாக்கங்கள் சுவிட்சர்லாந்து மக்களும் அனுபவிச்சாங்க. இதுக்கப்புறமாக 1929ஆம் ஆண்டுல உலகளாவிய பொருளாதார நெருக்கடியே ஏற்பட்டுச்சு இல்லையா? அந்த நெருக்கடி சுவிட்சர்லாந்தை பல ஆண்டுகளுக்கு அப்படியே வீழ்ச்சியிலேயே ஆழ்த்தி போட்டுடுச்சு. இப்படி முதலாம் உலக போரில் தான் நம்ம பாதிக்கப்படுதோம். இரண்டாவது உலக போரின் போது ஏதாவது பண்ணணுமே, பொருளாதார நெருக்கடி எல்லாம் நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்றதுக்காக அரசியல் சக்திகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு வெளிப்புற அச்சுறுத்தல்களை எல்லாம் எதிர்கொண்டாங்க. போருக்கு அப்புறமான காலகட்டத்தில் சேவை சார்ந்த பொருளாதாரத்துக்கு படிப்படியான மாற்றத்தோடு பொருளாதார வளர்ச்சியையும் சுவிட்சர்லாந்து காணுது. 20ஆம் நூற்றாண்டுல சுவிட்சர்லாந்து ஒரு செழிப்பான நாடாக இதன் மூலமாக மாறுது. இப்படி அதனோட மாறாத நடுநிலைத்தன்மை, அரசியல் ஸ்திரத்தன்மை சர்வதேச வணிகங்களை அப்படி ஈர்த்து கொள்ளுது. இதனால ஒரு உலகளாவிய நிதி மையமாகவே சுவிட்சர்லாந்து மாற்றம் காணுது. மிக முக்கியமாக பனிப்போரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அங்கேயும் சுவிட்சர்லாந்து தன்னோட நடுநிலைமையை பராமரிக்குதுங்க. அதே நேரத்தில் மேற்கு ஐரோப்பாவோட பொருளாதார ரீதியாகவும் இணைஞ்சு கொண்டு தன்னுடைய நாட்டினுடைய பலத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டே செல்லுது. இதுக்கப்புறமாக சுவிட்சர்லாந்து தன்னுடைய வலுவான தன்மையை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளும் முகமாக என்ன பண்ணிச்சு அப்படின்னு தெரியுமா? பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக 2002ஆம் ஆண்டுல ஐக்கிய நாடுகள் அமைப்போடு இணைந்து இப்படி சுவிட்சர்லாந்து பல திட்டங்களை வகுத்து தன்னுடைய பொருளாதாரத்தை ஒரு நம்பகமான நிலைத்தன்மையிலேயே வச்சு கொண்டுச்சு இல்லையா? அதை மேலும் மேலும் வலுப்படுத்தணும்ன்றதுக்காக 2002ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் அமைப்போட இணைஞ்சது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய உறுப்புரிமைக்கு பதிலா ஐரோப்பிய ஒன்றியத்தோட இருதரப்பு ஒப்பந்தங்களின் கொள்கைகளை பின்பற்றவும் தொடங்கிச்சு. இந்த அணுகுமுறை இருக்கு இல்லையா, தொடர்ச்சியான விவாதத்துக்கு வழிவகுத்ததோடு மாத்திரமில்லாம சுவிஸ் மக்கள் கட்சி குறிப்பிடத்தக்க அரசியல் செல்வாக்கு பெற்ற தேசிய பழமைவாத சக்தியினுடைய தோற்றத்துக்கும் வழிவகுத்த விஷயமாக பார்க்கப்படுது. இப்படி எத்தனையோ சவால்கள் சுவிட்சர்லாந்துக்கு வந்தாலும் சுவிட்சர்லாந்து நிலைத்தன்மை என்ற விஷயம், செழிப்பு என்ற விஷயம், வளமான நாடு, ஜனநாயக புதுமையினுடைய தீபமாக இன்னைக்கும் இப்படி சுவிட்சர்லாந்தோட வரலாறு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அதுக்கு இன்றியமையாத விஷயங்கள் என்னன்னு தெரியுமா? ஒற்றுமை, மீட்சி, அத்தோட நடுநிலைமையின் அர்ப்பணிப்பு என்பவைதான் முக்கியமான சக்திகளாக இருந்தன என்பதும் மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.